திருப்பாவை வாசகம் என்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். கண்ணா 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 கண்ணா. நன்றி நன்றி நன்றி. இங்கே அச்சு அசலாக அப்படியே கிருஷ்ண பகவானாக தோன்றிய அன்பண்ணன் கோவிந்தன் அவர்களுக்கு கைதட்டிய அன்புள்ளங்கள் நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு.
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எது இழந்தாய்? எதற்காக அழுகிறாய்? எதை படைத்திருந்தாய்? அது வீணாவதற்கு. எதை கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றவருடையதாகும். மற்றொரு நாள் அது வேற ஒருவருடையதாகும். இதுவே உலக நீதியும் எனது படைப்பின் சாராம்சமாகும். <laughs> வருகிறேன்.